வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள், நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. இங்கே தான் கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அந்த வீடு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. 2 கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துக்கிட்ட லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் அங்கேருந்து 1 கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷம் தான் ட்ராவலுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. புத்தம் புதிய வீடுங்க. லேண்டோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 29க்கு 45, 3 சென்ட்டுங்க. 3 சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கட்டப்பட்ட ஏரியா, வீடு கட்டப்பட்ட ஏரியா பார்த்தீங்கன்னா 1170 ஸ்கொயர் ஃபீட்டுங்க வீடு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. காரு டூ வீலர்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்ல பெரிய போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோட வால்க்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி, டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 650 அடி போர் போட்டிருக்காங்க. போரில் நல்ல தண்ணி இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீட்டு வரி போட்டுட்டோம்னா பஞ்சாயத்துலேயும் டேப் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். அத்துக்கடவு தண்ணிங்க. இது அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் அண்டு பாத்ரூமுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு ஒரு ஓரமாக இருக்குது. போர்ட்டியோவை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலைங்க. போர்ட்டியோட வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிலவு கதவு எல்லாமே தேக்கு மரத்தில் இருக்குதுங்க. நீட்டாக பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு வேணும்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். மொத்தம் 3 சென்ட் இடங்க. பில்டப் ஏரியா 1170 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. நல்ல பெரிய ஹாலுங்க. ஹாலில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. ஃபுல்லாகவே செங்கல் கட்டடங்க. 16 பில்லர் போட்டு செங்கலால் கட்டியிருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே ரூம் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகிறோம். ஹாலில் kitchen plus dining. Dining பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்க. டைனிங் ஏரியா, வாஷ் பேசன் கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட சைஸும் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்குது. கிச்சனோட வால்க்கு எல்லாமே டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஜென்யூனாக நீட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ இருக்குது.
கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்டயே நேரடியாக பேசி நம்ம வாங்கிக்கலாம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாயிலேருந்து 40 லட்ச ரூபாய் வரைக்கும் ஒரு 30 வீடுகள் விற்பனைக்கு நம்மகிட்ட இருக்குதுங்க. வந்தீங்கன்னா பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருணோதயா மால் இருக்குதுங்க. அரை கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க, பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் இருக்குதுங்க. இது போக 6 ஸ்கூல் இருக்குதுங்க. டே பை டே நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாங்க. பாருங்கள், இப்போ பெட்ரூம்குள்ளே வந்துட்டோம். இது வந்து மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்ங்க. இல்லை, ஹாலில் தான் இருக்கும். இப்போ பெட்ரூம்குள்ளே வந்துட்டேங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சைஸ் பெட்ரூம்ங்க. 10க்கு 16ங்க பெட்ரூமோட சைஸு. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க இது. பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா அட்டாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம்ங்க, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. அது போக பிளான் அப்ரூவ்டு இருக்குதுங்க. போர் போட்டிருக்கிறாங்க. புத்தம் புதிய வீடுங்க. உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடியேறும் வகையில் இந்த வீடு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. செங்கல் கட்டடம், தண்ணீர் வசதியோடு இருக்குது. பஞ்சாயத்துலேயும் டேப் வாங்கிக்கலாம். இது இன்னொரு பெட்ரூமுங்க, ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 11 பெட்ரூம் சைஸுங்க. பாருங்கள், இதுலேயும் மேலே அட்டாரி, அந்த பழைய திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். செல்ஃப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அது போக அவுட்டரில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மொத்தம் இந்த வீட்டில் 3 அட்டாச்சு டாய்லெட் அண்டு பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீட்டுக்கு விலை 39 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் உட்காந்து பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நிறைய வீடுகள் இருக்குது. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பீஸ் விற்று கொடுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.